எல்லாருக்கும் வணக்கம். Vishodhan Farm and Feeders, Salem Attur. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கு நல்லா இருக்கீங்களா? இப்போ நீங்கள் பார்க்குற அந்த வீடியோவில் பார்க்குற அந்த செம்மறி குட்டிகள் எல்லாமே நம்ம வந்து பக்ரீத்துக்கு முன்னாடியே விற்பனை செஞ்சாச்சு. ஏன் விற்பனை செஞ்சோம்னா, நம்மளோட வெள்ளாட்டுக்கு ஒரு நாலஞ்சு கிடாக்களுக்கு பிபிஆர் வாயில் புண்ணு வந்துடுச்சு. அதனால் ஸ்ப்ரெட் ஆகிடுமோன்ட்டு அதனால் இந்த செம்மறி ஆடெல்லாம் நம்ம கொடுத்தாச்சு. கொடுத்த விலையும் நல்ல விலைக்கு தான் நம்ம கொடுத்தோம். ஏன்னா இப்போ இப்போ வரைக்குமே வந்து மார்க்கெட்டில் நல்ல ரேட்டு போயிட்டுருக்கு. ஆவரேஜாக உங்களுக்கு ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுலேருந்து நானூறு, அதுக்கு மேலேயும் போகுது. ஒவ்வொரு ஊர் மாவட்டத்துக்கு தகுந்த மாதிரி ரேட்டு இருக்குது செம்மறியோட விலை நிலவரம். ஆனால் இந்த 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 டைமுக்கு குட்டிகள் வந்து நல்ல ரேட்டு தான் இருக்குது, நல்ல லாபம் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இதில் ரெண்டு கருப்பு கிடா இருக்குங்க. இதை தவிர்த்து மற்ற கிடாக்கள் எல்லாமே செம்மறி நம்ம கொடுத்தாச்சு, நல்ல ரேட்டு தான் கொடுத்தோம். அதுலேயும் இந்த பெரிய கிடா ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்ல ரேட்டுக்கே கொடுத்தோங்க, நல்ல லாபம் கிடச்சிது. ஏன்னா பிபிஆர் வந்தனால தான் நம்ம வந்து செம்மறியை முன்னாடியே கொடுத்துட்டோம். ஏன்னா பரவிடுச்சுன்னா அப்புறம் போச்சுடா உள்ளது அப்படின்ட்டு கொடுத்தாச்சுங்க. எல்லாமே ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு கிலோ அந்த ரெண்டு கிடா. இந்த அடிக்கருப்பு மயிலம்படி அதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு கிலோ இருந்தது. அங்கே கடைசியில் கருப்பு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதோட வெயிட் வந்து ஐம்பத்தி எட்டு கிலோ இருந்தது. மற்ற செம்மறி எல்லாம் மேய்ச்சறி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு கிலோ இருந்துச்சுங்க. இதெல்லாம் நம்ம வந்து விற்பனை செஞ்சு முடிச்சாச்சு. தீப அதாவது விற்பனை செஞ்சாச்சு பக்ரீத்துக்கு முன்னாடியே. ரேட் வந்து பார்த்திங்கன்னா நானூறுரூவா. அந்த ரெண்டு கிடாவும் பெரிய கிடாவும் நம்ம நல்ல ரேட்டு கொடுத்தோம். அதனால் பெரிய கிடாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த செம்மறி வளர்ப்பில் லாபமும் இருக்குது, நஷ்டமும் இருக்குது. அதனால் பகுதி நேரமாக மட்டும் இதில் வந்து நீங்கள் செம்மறி வளர்க்கலாம். முழு நேரமாக தயவுசெய்து பண்ண வேண்டாம். நிதானமாக பொறுமையாக ஆலோசித்து குடும்பத்தில் எல்லாத்தையும் கேட்டு நீங்கள் முதல் முதலீடு செய்யுங்க. இதில் லாப லாபமும் இருக்குது, நஷ்டமும் வரும். அதனால் பார்த்து பொறுமையாக, அதே மாதிரி வளர்ப்பு குட்டிகள் குறைஞ்சபட்சம் பதினாலு பதினஞ்சு கிலோ குறைவில்லாமல் வாங்கி வளர்க்குங்க. அப்படின்னா தான் நமக்கு வந்து இந்த மாதிரி தீவனங்கள் கொடுக்கும்போது குட்டி நல்லா வெயிட் கெயின் கிடைக்கும். இந்த புதுசாக ஆரம்பிக்கிறவங்க ரொம்ப பொடு குட்டி வாங்கி வளர்க்க வேண்டாம். இந்த மாதிரி தீவனங்கள் நம்மள்ட்ட கிடைக்கும், வாங்கிக்கலாம். நீங்கள் செம்மறி ஆடு மட்டும் வாங்கினா போதும். நம்மள்ட்ட ஆட்டு தீவன தொட்டி, தண்ணி தொட்டி, அதே மாதிரி ஆட்டு தீவனம் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குங்க. நம்மளோட ஆட்டு தீவனமும் நல்ல ஒரு வெயிட் கெயின் கிடைக்கும். மாதம் நாலுலேருந்து ஆறு கிலோ வரைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு எஸ்எஸ் தீவன தொட்டியும் கிடைக்கும். துருப்பிடிக்காத தீவன தொட்டிங்க, ரொம்ப நாள் வருஷத்துக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் கம்பிகள் கொடுத்துருப்போம். ஆடுகளை உள்ளே ஏறாது, சென்டரில் தீவனம் கொட்டு கொட்டி விட்டுறலாம். இதில் வந்து போட்டிருக்க ஷீட் வந்து எஸ்எஸ் ஷீட்டுங்க, உங்களுக்கு துருப்பிடிக்காது. குறைஞ்சபட்சம் பத்து வருஷம் லைஃப் வருங்க. இதை செம்மறி ஆட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மள்ட்ட மாடலும் கிடைக்குங்க. டிஸ்பிளே த்ரீ நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி தீவன தொட்டி, தண்ணி தொட்டி நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டா போதும். நம்ம பார்சல் சர்வீஸ் மூலம் உங்கள் ஊர்களுக்கு நம்ம அனுப்பி கொடுத்துருவோங்க. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க.